நீங்கள் கொண்டு இருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தை சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் நினைவு தினம் இன்று செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி காலையில் காரைக்கால் மதகடி அருகில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலை சதுக்கத்தில் நடைபெற்றது. அரசு சார்பில் மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஆகியோர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட செய்தி விளம்பரத்துறையின் உதவி இயக்குநர் முனைவர் குலசேகரன், அரசு துறை அதிகாரிகள், மீனவர் கிராம பஞ்சாயத்தார்கள், மீனவ கிராமத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களும் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இன்று காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் காமராஜர் வளாகத்தில் அமைந்துள்ள அலுவலகங்களை திடீர் ஆய்வு மேற்கொண்டார்கள். முதலில் சிறார் நீதி குழுமத்தில் ஆய்வு மேற்கொண்டபோது அங்கு பணிபுரியும் அதிகாரிகளிடம் அவர்களின் பணிகளைப் பற்றி கேட்டறிந்தார். பின்னர் வருகை பதிவேடுகளை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் எது போன்ற குற்றங்கள் தொடர்பாக சிறார்கள் ஈடுபடுகின்றனர் மற்றும் பாதிக்கப்படுகின்றனர் என்று கேட்டறிந்தார். மேலும் சிறார்களின் குற்றங்களை தடுக்க அவர்களுக்கு போதிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் நலக் குழுமம், ஆதி திராவிடர் நலத்துறை, குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை ஆகிய துறை அலுவலகங்களை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அந்த துறைகளில் நடைபெறும் பணிகள் மற்றும் திட்டங்கள் பற்றி கேட்டறிந்தார்கள். மேலும் இங்கு வரும் பொதுமக்களுக்கு சுகாதாரத்தை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு கழிப்பறை வசதிகள் அமைத்திருக்க வேண்டும், பொதுமக்கள் வந்து செல்லும் பாதைகளில் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும், பொதுமக்கள் உட்காருவதற்கு நாற்காலிகள் அமைத்திருக்க வேண்டும், பெண்களிடம் பெரும் கோரிக்கைகள் மற்றும் புகார்களை உடனுக்குடன் தீர்த்து வைக்க வேண்டும், அதற்கு மாவட்ட நிர்வாகம் அந்தந்த துறைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் காமராஜர் வளாகத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு ஏதுவாக கேண்டீன் வைப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு அதிகாரிகளிடம் ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள்.
காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இணையதளத்தின் செயல்பாடுகள் மற்றும் அவற்றை எவ்வாறு பாதுகாப்பான முறையில் பயன்படுத்துவது பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கீழ் செயல்படும் தேசிய தகவலியல் மையம் மூலம் பாதுகாப்பான இணைய தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட தகவலியல் மையம் சார்பில் காரைக்கால் மதகடி அருகில் உள்ள காமராஜர் நிர்வாக வளாகத்தில் பாதுகாப்பான இணைய தினத்திற்கான பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர், அரசு அலுவலகங்களில் தற்போது காகித கோப்புகள் மூலம் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு பதிலாக இணையதளம் மூலம் அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே அரசு துறைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் கோப்புகளை கவனமுடன் கையாள வேண்டும். மேலும் சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் போது உங்களின் அனைத்து தரவுகளும் பாதுகாப்பு இல்லாமல் வெளி உலகுக்கும் தெரிய வருகிறது. உங்களின் தனிப்பட்ட விவரங்கள் திருடப்படுகிறது. இதனால் நிதி மோசடி மற்றும் பெண்கள் தொடர்பான இணையதள மோசடிகள் ஆங்காங்கே நடைபெறுகிறது. எனவே நாம் தான் இணையதளங்களை சரியான முறையிலும் பாதுகாப்பான முறையிலும் கையாள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனம் தேவை என்றும், துறை தலைவர்கள் ஐடி உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்றும், இது போன்ற பல பயிற்சி பட்டறைகளை மக்களுக்காக நடத்தப்பட வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து இப்பட்டறையில் காரைக்கால் மாவட்ட தகவலியல் மைய அதிகாரி திரு மனோகர் அவர்கள் பாதுகாப்பான இணையதளம் மற்றும் சிறந்த இணையதளத்திற்காக ஒன்றிணைவோம் என்ற தலைப்பை பற்றி விரிவாக்கம் செய்தார். இப்பயிற்சி பட்டறையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் தங்களது கைபேசிகளை தவறுதலாக தொலைத்துள்ளனர். எனவே அவர்கள் தொலைந்த கைபேசிகளை கண்டுபிடித்து தருமாறு கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் கைபேசியின் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ள நிலையில் காணாமல் போன கைபேசிகளை கண்டுபிடிப்பதற்காக கோட்டுச்சேரி காவல்துறையினர் தேடி வந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது 2 லட்சம் மதிப்பிலான 12 விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன்களை கோட்டுச்சேரி காவல்துறையினர் மீட்டெடுத்து அதன் உரிமையாளரிடம் இன்று காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லட்சுமி சௌஜன்யா அவர்களின் தலைமையில் ஒப்படைத்தனர். இந்நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட வடக்கு காவல் கண்காணிப்பாளர் திரு பாலச்சந்தர் மற்றும் கோட்டுச்சேரி காவல் நிலைய ஆய்வாளர் திரு செந்தில்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.